வாழ்க வளமுடன். திருச்செந்தூர் முருகனை வீட்டிலேயே இப்படி வழிபட்டால் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ கோயில்கள் இருந்தாலும் மிகவும் சிறப்பு மிக்கதாக, ஆற்றல்கள் அதிகம் நிறைந்ததாக கருதப்படுவது ஆறுபடை வீடுகள். இந்த ஆறுபடை வீடுகளிலும் அதிகமான பக்தர்கள் தினமும் சென்று தரிசிக்கும் தலமாகவும் அதிசயங்கள் பல நிகழும் அற்புத தலமாகவும் கருதப்படுவது திருச்செந்தூர் மற்றும் பழனி திருத்தலங்களாகும். அசுரர்களை வதம் செய்து தேவர்களை காத்த திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக வழிபடுபவர்கள் அதிகம். திருச்செந்தூர் முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட கஷ்டமும் தீரும். அவரை வீட்டில் இருந்தபடியே எப்படி வழிபட்டால் முருகனின் அருளால் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பதனை இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவினில் அறிந்து கொள்வோம். ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் ஏதாவது ஒரு மனக்குறை, கவலை, கஷ்டம் இருக்கும். சிலர் தன்னை சுற்றி இருக்கும் பிரச்சனைகள் எப்படி வந்தது, இதை எப்படி தீர்க்கப் போகின்றோம் என வழி தெரியாமல் இருப்பார்கள். தனக்கு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, நிம்மதி இல்லை, சரியான வேலை இல்லை, பார்க்கும் வேலைக்கு சரியான அங்கீகாரம் இல்லை, எவ்வளவு உழைத்தாலும் முன்னேற்றமே இல்லை, எடுக்கின்ற காரியங்களில் ஏதாவது ஒரு தடை, சிக்கல், எதை தொட்டாலும் தோல்வியில் போய் முடிகிறது என புலம்பி தவிப்பவர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் எப்படிப்பட்ட கஷ்டமும் விலகிவிடும். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் படம் வீட்டில் இருந்தால் அந்த படத்தை துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 6 வெள்ளை தாமரை பூக்களை எடுத்து கொள்ளுங்கள். அந்த பூக்களை உங்களுடைய கைகளால் ஊசி நூலால் மாலை போல் கோர்த்து கட்டுங்கள். இதை செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் படத்திற்கு முன் விளக்கு ஏற்றி வைத்து அவருக்கு சாற்றுங்கள். தாமரை மாலையை போட்டுவிட்டு, முருகா, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். முருகா, நீ ஒருவன் மட்டுமே எனக்கு துணை. உன்னை தவிர என்னை இந்த பிரச்சனைகளில் துன்பங்களில் இருந்து காப்பாற்ற வேறு யாரும் இல்லை. என்னுடைய துன்பங்கள் தீரும் வரை உன்னை விடுவதாக இல்லை என திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனான முருகப்பெருமானின் திருவடிகளை முழுவதுமாக சரணாகதி அடைந்து அவருடைய பாதங்களை இறுகப் பற்றி கொண்டு முருகன் காப்பாற்றுவார், கவலைகளை தீர்ப்பார் என முழுவதுமாக நம்பி இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். இதுபோல் 9 செவ்வாய்க்கிழமைகள் முருகனுக்கு வெண்தாமரை மாலை கட்டி சாற்றுங்கள். 9 வாரங்கள் இந்த பரிகாரம் நிறைவடைவதற்குள் வாழ்வில் நல்ல மாற்றம் நிகழ்வதை கண்ணார காண முடியும். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களிலும் முருகன் துதி பாடல்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாராயணம் செய்வது சிறப்பானதாகும். வேறு எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் ஓம் சரவண பவ என்னும் 6 எழுத்து மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தாலே முருகன் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். முருகனின் அருளை பெறுவதற்குரிய மிக எளிமையான வழிபாடு இது. இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் அனைத்து விதமான நலன்களையும் முருகப்பெருமான் அருள்வார். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.